Hi friends, welcome to our channel Subbu Travel Vlog. நம்ம இப்போ இருக்கிறது கோயம்புத்தூர் ஜங்ஷன். கோயம்புத்தூர் ஜங்ஷன்லேருந்து ஒரு சூப்பரான ட்ரெயினுங்க, legendary train Cheran Express 12674. Cheran Express தான் நம்ம இன்றைக்கி ட்ராவல் பண்ண போகிறோம் கோயம்புத்தூர்ல இருந்து. வாங்க, நம்ம கூட நீங்கள் டிஜிட்டல் ட்ராவல் பண்ணுங்கள் சுப்பு டிராவல் விளாகில். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூட பெல் பட்டன் ஆல்ல போட்டுருங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ நோட்டீஸும் ஒன்று உங்களுக்கு வரும். டைம் பார்த்தீங்கன்னா 10:35ங்க. நம்ம ட்ரெயினுக்கு இன்னொரு 15 நிமிஷம் தான் இருக்குது. வாங்க, நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு உடனே போகலாம். நம்ம வந்து அன்ரிசர்வ்டில் தான் இன்றைக்கி ட்ராவல் பண்ண போகிறோம் கோயம்புத்தூர் ஜங்ஷன்ல இருந்து. நம்ம கூட நீங்களும் டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்கள். ஸ்டேஷன் பாருங்கள், ரொம்ப பிஸியாக தான் இருக்குது. டைம் பார்த்தீங்கன்னா 10:38ங்க. நம்ம ட்ரெயினுக்கு ஒரு 12 நிமிஷம் தான் இருக்குது. வாங்க, டக்குன்னு கிளம்பிடலாம். Train number 12674 Chennai Central Cheran super fast express 10:50க்கு depart ஆகுது பிளாட்ஃபார்ம் 2ல இருந்து. பிளாட்ஃபார்ம் நம்பர் 1, 2 இதில் தான் போகணும். வாங்க, டக்குன்னு போகலாம். Coimbatore to MGR Chennai Central 12674 Cheran Express platform 2ல ரெடியாக இருக்குது. சரியான க்ரௌடாக இருக்குது. அன்று சொல்ல பாருங்கள், உள்ள சீட்டே கிடையாது.
Express via Tirupur, Erode, Salem 22 மணி 50 நிமிடங்களுக்கு நடைமேடை 2இல் இருந்து புறப்படும். Your attention please. Train number 12674 Coimbatore Dr. MGR Chennai Central Cheran Superfast Express via Tirupur, Erode, Salem will leave at 22 hour 50 minutes from platform number 2.
Okay friends, time பார்த்தீங்கன்னா 10:42. ஒரு 8 நிமிஷம் தான் இருக்குது. நம்ம லோக்கெல்லாம் பார்க்க முடியாது. இந்த ட்ரெயினோட கோச் பொசிஷன் மற்ற டீட்டெயில் இல்லாமல் அப்படியே போக போகிற நீங்களே பார்ப்போம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து திருப்பூருங்க. திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம் வழியாக சென்னை சென்ட்ரல் ரீச் பண்ணோம். நாளைக்கு காலையில் 6:10க்கு Cheran super fast express அதில் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேரன் எக்ஸ்பிரஸில் ஏறிட்டோம். விண்டோ சீட் எதுவும் கிடைக்கல, ஒரு உள்ள சீட்டு தான் கிடைச்சிருக்கு. நம்ம இப்போ அப்படி வந்து டோர்கிட்ட வந்து கவர் பண்ணிக்கலாம். நம்ம ட்ராவல் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு இன்னும் 2 நிமிஷம் தான் இருக்குது. டைம் பார்த்தீங்கன்னா 10:48 ஆச்சுங்க. 2 நிமிஷத்தில் சேரன் எக்ஸ்பிரஸ் கிளம்பிடும். இந்த ட்ரெயினோட பேர் பார்த்தீங்கன்னா சீரிப்பாயும் சிங்கம்னு சொல்லுவாங்க. நம்ம சீரிப்பாயும் சிறுத்தைன்னு வச்சுக்கலாம். அந்தளவு செம்ம சூப்பராக ஓடக்கூடிய 130யில் ஓடக்கூடிய சூப்பரான ட்ரெயினுங்க. LHB coach தான் இது. LHB கோச்சில் 130 ஓடக்கூடிய சூப்பரான ட்ரெயின் தான் இந்த சேரன் எக்ஸ்பிரஸ். ஷார்ப்பாக 10:50க்கு சிக்னல் கொடுத்துட்டாங்க நம்மளுடைய சேரன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸுக்கு. ட்ரெயின் இப்போ டிபார்ட் ஆக போகுது கோயம்புத்தூர் ஜங்ஷனில் இருந்து.
நாம் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிற சேரன் எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா 12674. கோயம்புத்தூர் ஜங்ஷனில் நைட்டு 10:50க்கு புறப்பட்டு அடுத்த நாள் காலையில் 7 மணிக்கு ரீச் ஆகுங்க. இது போகக்கூடிய கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 494 கிலோமீட்டர். எடுத்துக்கிற டைம் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் 10 நிமிஷம். ஹால்ட்டு பார்த்தீங்கன்னா 7 ஹால்ட்டுங்க. அது என்னென்ன ஹால்ட்டுன்னு பார்த்துடலாம். கோயம்புத்தூரில் புறப்பட்ட நம்ம ட்ரெயின் திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர் வழியாக சென்னை சென்ட்ரல் ரீச் பண்ணோம். ஸ்பீட் லிமிட் பார்த்தீங்கன்னா 130ங்க. சிரிப்பையும் சிங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு செம்மையாக ஓடக்கூடியது தான் நம்முடைய சேரன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். அதில் தான் நம்ம இன்றைக்கி ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம் கோயம்புத்தூர்லேருந்து. டைம் இப்போ 12:05. நம்ம திருப்பூர் ரீச் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 25 நிமிஷம் டிலேவாக வந்திருக்கோம். அடுத்து ஈரோடு போக போகிறோம். இங்கேருந்து ஒரு 50 கிலோமீட்டர். திருப்பூரில் நிறைய மக்கள் ஏறி இருக்காங்க நம்மளுடைய சேரன் எக்ஸ்பிரஸில்.
நீ என் கூட தான் பேச போறீங்க. நீயாதே இருக்க. நான் தான் உட்காந்துருக்க மாதிரி இருக்கு.
லெஃப்ட் சைடில் நிற்கிறது சேரன் எக்ஸ்பிரஸ், ரைட் சைடில் நிற்கிறது பார்த்தீங்கன்னா நீலகிரி எக்ஸ்பிரஸ். ரெண்டு ட்ரெயினும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிளாட்ஃபார்மில் தான் நின்றுட்டுருக்கு. டைம் பார்த்தீங்கன்னா 12:46 ஆகுதுங்க. நம்ம ட்ரெயின் வந்து 12:25க்கு வரணும். ஒரு 21 நிமிஷம் டிலேவாக ஈரோடு ரீச் பண்ணியிருக்கு நம்மளுடைய சேரன் எக்ஸ்பிரஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு குட்டி டிராவல் vlog தான் இருக்கும். கோயம்புத்தூரில் இருந்து ஈரோடு வரைக்கும் நாம் சேரன் எக்ஸ்பிரஸில் ட்ராவல் பண்ணியிருந்தோம். நைட் டைம் சூப்பரான ட்ரெயினுங்க. நம்ம கோயம்புத்தூரில் இருந்து திருப்பூர், ஈரோடு, சேலம் மக்கள்லாம் சென்னை போய் ரீச் ஆகிறதுக்கு காலையில் ஒரு 7 மணிக்கு ரீச் ஆகும். ஒரு சூப்பரான ட்ரெயினில் ட்ராவல் பண்ணியிருந்தோம். நம்மளுக்கு ஒரு குட்டி ட்ராவல் தான், 100 கிலோமீட்டர். டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90 ரூபா வருங்க. சூப்பர் ஃபஸ்ட் கேட்டகரி டிக்கெட் தான் இதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிருங்க. அப்படியே நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வகையில் உங்களை மீட் பண்ணுறோம். Thanks for வாட்சிங் Subbu travel vlog. Okay friends, மேட்டுப்பாளையத்துலேருந்து சென்னை சென்ட்ரல் போகக்கூடிய நீலகிரி எக்ஸ்பிரஸ் மூவ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சேரன் எக்ஸ்பிரஸ் மூவ் ஆகும்.